VIGNESWARA ASTROLOGY CENTER சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். வீடியோனுடைய தலைப்புக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். ஜோதிட ஆன்லைன் வகுப்பு வருகின்ற பிப்ரவரி 23ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்குது. இந்த வகுப்பு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 8 மணி முதல் 10 மணி வரை நடைபெறும் ஆன்லைன் வகுப்பு. பயிற்சி காலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 7 மாதங்கள். பயிற்சி கட்டணம் மாதத்திற்கு வந்து 700 ரூபாய். அதே மாதிரி இந்த பயிற்சியில் நீங்கள் என்னென்ன கற்றுக்குவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், பாரம்பரிய ஜோதிடம், பிருகுநந்தி நாடி அப்படிங்கிற 2 முறைகள் கற்றுக்குவீங்க. ஏன்னா ஒரு முறையில் எடுக்கிற பலன் இன்னொரு முறையிலையும் கரெக்டாக வருது அப்படின்னு சொல்லி கிராஸ் செக் பண்ணுறதுக்காக எடுக்கிறீங்க. அது போக அடிப்படை ஜோதிடம், ஜோதிட கணிதம், அதற்கப்புறமாக நுணுக்கங்கள், பலன் சொல்கிறதுக்கு முன்னாடி தெரிந்து கொள்ளக்கூடிய நுணுக்கங்கள், அதற்கப்புறமாக பலன் எடுப்பது எப்படி, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே வந்து நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. அதற்கப்புறமாக பிருகநந்தி நாடி, கிரக சேர்க்கை பலன்கள், ஒரு கிரகம் வந்து சேர்ந்திருந்தது அப்படின்னு சொன்னால் சேர்க்கை பற்றதுன்னா என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறதையும் கற்றுக்க போகிறீங்க. அதே மாதிரி திருமண பொருத்தம், முகூர்த்தம் குறித்தல், இந்த மாதிரி எல்லா வகையுமே வந்து நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. இதில் என்ன சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், இந்த வகுப்பில் ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். வகுப்பு ரொம்ப ரொம்ப கிளியாரிட்டியாக இருக்கும். ஸோ ஜோதிட ஆர்வம் உள்ளவர்கள், இல்லை ஏற்கனவே ஜோதிடம் எனக்கு அடிப்படை கொஞ்சம் தெரியும் ஆனால் பலன் சொல்ல தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க தாராளமாக வந்து இந்த வகுப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். 7 மாதம் முடிந்து நீங்கள் வெளியே போகிறப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கும். ஒரு ஜாதகத்தை பார்த்தால் என்னால் வந்து பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஜாதக ஆய்வுகள் நிறைய நடத்தப்படும் இந்த வகுப்பில். ஸோ அதனால் வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு நிறையவே கிடைக்கும். ஸோ அதனால் வந்து இந்த வகுப்பை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் அப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா முன்னாடியே நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். அதற்கு இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். 9842198144. நீங்கள் கால் பண்ணியும் பேசலாம், அல்லது நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இப்போ தலைப்புக்குள்ளே போகலாம். குரு பெயர்ச்சி பலன்கள் 2025. எதற்காக இந்த குரு பெயர்ச்சி அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுதுன்னா, வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லப்படுற குரு, ராகு, கேது, சனி இந்த 4 பேர்ல சுப நிகழ்வுகளை கொடுப்பதும் அல்லது சுபத்தன்மைகளை கொடுப்பதும் வந்து இந்த குரு. என இயற்கை சுபராக கருதப்படுகிறார்.
ஸோ அப்படிங்கும்போது இவரோட பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுது. ஏன்னா குரு வந்து நிறைய விஷயங்களுக்கு காரகனாகிறார் வாழ்க்கையில். சுப நிகழ்வுகளுக்கு காரகன், தனத்திற்கு காரகன். மெயினாக வந்து இன்னைக்கு அதானே பணம் வந்து அத்தியாவசியமான ஒரு இதாயிடுச்சு. ஸோ அந்த பணத்திற்கு காரகன் வந்து குருவாகிறார். அதே மாதிரி ஒருத்தருடைய புகழினுடைய வளர்ச்சிக்கு காரணமாகிறவர் இந்த குரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நேர்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்குமே வந்து குரு தான் வந்து காரகனாகிறார். ஸோ ஆகவே அந்த குரு ராசிக்கு வந்துட்டார் அப்படின்னாலும் சரி, இல்லை ராசியை பார்த்தாலும் சரி, உடனே வந்து நமக்கு எல்லா விஷயங்களும் வந்து ஆக்சுவலாக வந்து நல்லா நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான அபிப்பிராயம் எல்லா பேருக்குமே. ஸோ அதனால தான் இந்த குரு பெயர்ச்சி அந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுது. பட் உண்மையிலேயே நடக்கிறது என்ன அப்படின்னா, என்னோட நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன், குரு வந்துட்டாலே வந்து எல்லாமே கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியத்திற்கான கொடுப்பினை இருக்கணும். உங்களுக்கு அந்த கொடுப்பினை இருந்தால் இந்த கோச்சார குரு வரும்பொழுது தன்னுடைய பார்வையை கொடுக்கும் பொழுது அல்லது தன்னுடைய சேர்க்கையை கொடுக்கும் பொழுது உங்களுக்கு அந்த காரியங்கள் நிறைவேறும், நல்லதரமாக சுபமாக வந்து நடந்து முடியும் அப்படிங்கிறது தான் வந்து காரணம். அதாவது உங்களுடைய செயலுக்கு, அதாவது வந்து இப்போ ஒரு வீடு கட்டணும், இல்லை வண்டி வாங்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க, இல்லை ஒரு திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இல்லை ஒரு வேலை கிடைக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள். எனக்கு இந்த விஷயம் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நடக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறவங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுக்திகள் மற்றும் உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புகள் அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா, அந்த ஒரு பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல பார்க்கணும். அதுதான் வந்து உங்களுக்கான ஒரு இது. ஸோ அதை பார்த்து அதில் பாக்கியம் இருக்குது, அதுக்கான கொடுப்பினை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து அதற்கப்புறமாக கோச்சாரத்தை பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு இருக்கிற பாக்கியம் எப்பொழுது நிறைவேறும், எப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கறது கோச்சாரம். ஸோ கோச்சாரம் அப்படிங்கிறது வந்து கால நிர்ணயத்தை சொல்லக்கூடியது அப்படின்னு என்னோட வீடியோக்களில் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன் நான். அதே மாதிரி தான் இந்த ஒரு வீடியோலையும் சொல்கிறேன். இந்த குரு பெயர்ச்சி ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு வந்து செல்கிறது. ஸோ இந்த ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு செல்கிற ஒரு குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக வந்து ஒவ்வொரு ராசிக்கும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி வீடியோ இருக்குது. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரியான தனித்தனி உங்களுக்கு எந்த ராசியோ அந்த ராசிக்கேற்ற ஒரு வீடியோவில் பார்த்துக்குங்க. ஏன்னா எல்லா ராசிக்கும் ஒரே மாதிரியாக வந்து இந்த குரு கொடுக்காது. ஒவ்வொரு ராசிக்கும் தன்னுடைய பார்வைகளை மாற்றி மாற்றி கொடுக்கும் பாவங்களுக்கு. ஸோ அப்படிங்கிறப்ப அந்த பாவங்களுக்கு ஏற்ற காரகத்துவங்கள் எதுவோ அந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நல்லதொரு சுப நிகழ்வை ஏற்படுத்தி கொடுக்கும், சுபமாக நடத்தி முடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இதுதான் வந்து குரு பெயர்ச்சியோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டியது. என்னடா எனக்கு ராசியில் குரு வந்துருச்சு, அல்லது என்னோட ராசியை குரு பார்க்கதே, கோச்சார குரு பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் மறுபடியும் ஆனால் எனக்கு வந்து எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்க வேண்டாம். உங்களுடைய ஜாதகம்தான் முதலில் பேசும், அதற்கப்புறமாகத்தான் நீங்கள் கோச்சாரத்திற்கு வரணும். சரி, இப்போ குரு வந்து எப்போ பெயர்ச்சி ஆகிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வர்ற ஸ்லைடை பாருங்க. வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி 2025 அன்று இரவு 10:35க்கு தான் வந்து குரு பெயர்ச்சி ஆகிறார். இது திருக்கணித முறைப்படி, திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி நான் சொல்லிட்டு இருக்கிறேன். வருகின்ற மே 14ஆம் தேதி இரவு 10:35க்கு குரு ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு போறார். எது வரைக்கும் மிதுனத்துல இருக்கிறார், எந்த டேட் வரைக்கும் இருக்கார் அப்படின்னா ஜூன் மாதம் 1ஆம் தேதி 2026 இரவு 1:35 வரை மிதுனத்துல தான் இருக்கார். ஸோ கிட்டத்தட்ட ஒரு வருஷம் மிதுனத்துல தான் வந்து குரு இருக்கிறார். நடுவில் வந்து வக்கரமாவார். ஸோ அந்த வக்கரமாகிற நேரத்தில் வந்து எப்படி பலன் எடுத்துக்கிறது, அதற்கு தனியாக வீடியோலாம் தேவையில்லை. உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள், அதாவது உங்கள் ராசிக்கு இப்போ சொல்ல போகிற காரகங்களில் சுபத்துவங்கள் நிகழும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான சுபத்துவங்கள் நிகழ்கிற இடத்துல குரு வக்கரமாக இருந்ததுன்னா நீங்கள் அந்த செயலை செய்வதில் ரொம்ப பிடிவாதமாக இருப்பீங்க, தீவிர முயற்சியில் இருப்பீங்கன்னு அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒருத்தர் வீடு கட்டணும், உதாரணத்துக்கு சொல்றேன், ஒருத்தர் வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறார். அவருடைய ஜாதகத்திலையும் அந்த பாக்கியம் உண்டு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அந்த பாக்கியம் உண்டு அப்படின்னு சொன்னோம்னா இப்போ குரு வந்து அந்த 4ஆம் இடத்தை பார்க்கிறார், அவரோட ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கிறார் அப்படின்னா வீடு கட்டுறதுக்கு வழி விடுவார், சுப நிகழ்வு நடக்கிறதுக்கு ஒரு வழிவகுத்து கொடுப்பார். ஆனால் இதே நடுவில் வக்கரமாகிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த வீடு கட்டுற முயற்சியில் ரொம்பவும் பிடிவாதமாக இருப்பார். ரொம்ப வேகமாக முடிக்கணும், இந்த டயத்துக்குள்ளே முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான தீவிர முயற்சிகள் வந்து நிறைய இருக்கும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுமூகமாக போயிட்டுருக்கும். அந்த வக்கரமாகிற காலங்களில் வந்து நீங்கள் செயல்படுகின்ற ஒரு செயல்களில் உங்களுக்கு தீவிரத்தன்மை இருக்கும், விடாமுயற்சி இருக்கும். ஸோ அதே மாதிரி பிடிவாதமும் அதில் கலந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கும்பராசிக்காரர்களுக்கு இப்போ இந்த guru peyarchi 2025 எந்த அளவுக்கு துணை நிற்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ராசிக்கு 2க்கும் 11க்கும் உடைய குரு கோச்சாரத்தில் இதுவரைக்கும் வந்து ரிஷபத்தில் உள்ளார். மே 14க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு போறார். ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருந்த குரு இப்பொழுது 5ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார்.
அங்கே பெயர்ச்சி ஆகி அங்கிருந்து தன்னுடைய பார்வைகளை ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு கொடுக்கிறார், 11ஆம் இடத்திற்கும் கொடுக்கிறார், ராசியையும் பார்க்கிறார். ஸோ சுப கிரகம்னு சொல்லப்படுற அந்த குரு 5ஆம் இடமான சுபஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சி ஆகி தன்னுடைய சுப பார்வைகளை 9ஆம் இடம், 11ஆம் இடம் மற்றும் ராசிக்கும் கொடுக்கிறார். அப்படி கொடுக்கிறார் அப்படிங்கும்போது இந்த குரு வந்து எந்த அளவுக்கு துணை நிற்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தால், இந்த கல்லூரி படிக்கும் மாணவர்கள் சில பேர் வந்து எனக்கு அரியர் இருக்கு, அதனால நான் டிகிரி இன்னும் வாங்க முடியல, இந்த டிகிரி வாங்கினா எனக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற மாணவர்கள் தாராளமாக இப்போ முயற்சி பண்ணுங்க. அந்த அரியரை கிளியர் பண்றதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கிளியர் ஆகும். அதற்கான வழிமுறைகள் உங்களுக்கு கிட்டும். உங்களுக்கு பட்டம் வாங்க முடியும், பட்டத்தை உறுதி செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். குழந்தை பேருக்காக ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறவங்க, அதாவது குழந்தை பாக்கியம் எனக்கு இல்லை, குழந்தைய வேண்டி நாங்கள் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம், கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட்ல போறவங்க இப்போ அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு தாராளமாக போகலாம். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். கும்பராசிக்கு 5ஆம் இடமான புத்திரஸ்தானம் எனும் சொல்லப்படும் இடத்துல புத்திர காரகனே வந்து போய் உட்கார்றார் கோச்சாரத்துல. அப்படிங்கிறப்போ வந்து உங்களுக்கு குழந்தை பேருக்கான வாய்ப்புகள் அதிகம். அதற்கான முயற்சியில் தாராளமாக தம்பதியினர் இறங்கலாம். அதே மாதிரி ஆன்மீகத்துல கொஞ்சம் ஈடுபாடுகள் நிறைய வரும். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இப்போ ஆன்மீகத்துல ரொம்ப ஈடுபாடுகள் வரும். ஆன்மீகம் சம்பந்தமாக சில பயணங்களையும் வந்து நீங்க மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. தியானம், இந்த மாதிரி யோகா, அந்த மாதிரியான விஷயங்கள்லையும் வந்து எண்ணங்கள் போகும். அதில் நீங்கள் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி உங்களோட ஆரோக்கியத்திற்கும் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு முயற்சி செய்வீங்க அப்படின்னு சொல்ல முடியும். தாய்மாமன் உறவு நல்லா இருக்கும். ஏற்கனவே ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனையினால வந்து பிரிஞ்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் இப்போ அந்த தாய்மாமன் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். அல்லது ஏற்கனவே ஒன்றும் பிரியலை, நல்லா தான் இருக்கார் அப்படின்னு சொன்னால் அவருடன் உறவு இன்னும் மேம்படும். அவர் மூலமாக அனுகூலங்கள் உண்டு, லாபங்களும் உண்டு. ஸோ அதனால தாய்மாமனுடைய உறவு கண்டிப்பாக மேம்படும் அப்படின்னு சொல்ல முடியும். அதற்கப்புறமாக ராசியவே பார்க்கிறார். ராசியை பார்க்கறதுனால ஃபர்ஸ்ட் உங்களோட புகழ், பெயர் புகழ்லாம் வந்து ஆக்சுவலாக வந்து நல்ல வளர்ச்சி அடையும். ஏற்கனவே நல்ல பேரும் புகழுமோட இருக்கிறவங்க இப்போ இந்த குரு பயிற்சினால வந்து அந்த குருவுடைய பார்வை விழுகுது, 9ஆம் பார்வை. அப்படிங்கிறப்போ வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த பெயரும் புகழும் நல்ல வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்ல முடியும். அந்த ராசி அப்படிங்கிறது அந்த ஜாதகரை குறிக்கக்கூடியது அல்லவா, அதனால அவருடைய ஆரோக்கியமும் கூடும். கும்பராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் நல்லா கூடும். ஆரோக்கியத்தில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தது அப்படின்னு சொன்னா இப்போ அதை நீங்கி உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். மற்றவர்களுக்கு உதவக்கூடிய கருணை உள்ளம் உங்களுக்கு பிறக்கும்.
மற்றவர்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் அப்படின்னு சொன்னால் போய் நிற்போம் அப்படிங்கிற மாதிரி தானாக வந்து வேலண்டியராக போய் ஹெல்ப் பண்ணுற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் எல்லாம் நடக்கும். உங்களுடைய ஆயுட்காலம் கூடும். இந்த குருவினுடைய பார்வையினால ராசியை பார்க்கறதுனால உங்களுடைய ஆயுட்காலம் வந்து நல்லாவே கூடும் அப்படின்னு சொல்லலாம். சிந்தனைகள் நல்ல சிந்தனைகளாக வரும். ஏன்னா கும்பராசி அப்படின்னா சந்திரன் அங்கதான் இருப்பார். அந்த சந்திரனை குரு பார்க்கிறார். அப்படிங்கும்போது சிந்தனைகள் எல்லாம் வந்து தேவையில்லாத சிந்தனைகள்லாம் வராது. ஒரு நல்ல சிந்தனைகள் வரும். அந்த நல்ல சிந்தனைகள்னால வந்து நல்ல செயல்பாடுகள் நடந்து அது ஒரு நன்மையில் முடியக்கூடியதாக இருக்கும். ஸோ ராசியை பார்ப்பதனால அந்த மாதிரியான ஒரு உங்களுக்கு பலன் கிடைக்கும். மேலும் 9ஆம் இடத்தை பார்க்குது. 9ஆம் இடத்தை தனது 5ஆம் பார்வையாக பார்க்குது, ராசிக்கு 9ஆம் இடத்தை. அதனால ஏற்கனவே சொன்ன மாதிரி கருணை உள்ளம் மற்றும் தர்ம சிந்தனை வரும். என்கிட்ட இருக்கிறது கொஞ்சம், இருக்கிறதுல கொஞ்சம் எடுத்து மற்றவங்களுக்கும் உதவுவோம் அப்படிங்கிற மாதிரியான தர்ம சிந்தனைகள் நிறைய கூடும். ஏதாவது சின்ன பிரச்சனைகள்னால வந்து தந்தையை பிரிந்திருந்தீர்கள் அல்லது தந்தைக்கும் உங்களுக்கும் டேர்ம்ஸ் கொஞ்சம் சரியில்லை, பேச்சுவார்த்தை கிடையாது அப்படிங்கிற மாதிரி இருக்கிற கும்பராசிக்காரர்கள் இப்போ வந்து ஆக்சுவலாக பேசுறதுக்கு முயற்சி எடுக்கலாம். அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடத்தணும் அப்படின்னாலும் நடத்தலாம். சுமூகமாக போகும், நன்மையில் முடியும். பிரிந்திருந்த தந்தை சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதனால வந்து தந்தை மேலே வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தது அப்படின்னு சொன்னால் அதை தீர்த்து கொள்வதற்கு இது நல்லதொரு டைம் அப்படின்னு சொல்ல முடியும். அதே மாதிரி கொடுத்த பணம் திரும்ப வரல, இந்த வாரா கடன் அப்படிம்பாங்க, அந்த மாதிரியான ஒரு சில பணங்கள்லாம் வந்து இப்போ வந்து சேரும். இப்போ சப்போஸ் இன்சூரன்ஸ்லேருந்து வரல அப்படின்னா அந்த இன்சூரன்ஸ் பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நான் வெளியே சீட்டு கட்டிகிட்டு இருந்தேன், அந்த சீட்டு பணம் இன்னும் எனக்கு கொடுக்கல அப்படின்னா அந்த பணங்களும் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நான் வெளியே கடனாக கொடுத்த அமௌண்ட்டு இன்னும் வரல, எனக்கு இந்த தரேன் அந்த தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னாலும் இப்போ அந்த பணம் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதனால் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் முயற்சிகள் எடுக்கலாம். இப்போ போய் கேட்டிங்கன்னா கொஞ்சம் சுமூகமாக முடிந்து பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். கோயில் விஷயங்களில் வந்து சம்பந்தப்பட்ட கும்பராசிக்காரர்கள், அதாவது கோயில் திருப்பணிகளில் சம்பந்தப்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல உகந்த காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு சின்ன கோயில் வந்து நிர்வகிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இப்போ தாராளமாக பண்ணலாம். இப்போ அதுக்கான டைம் தான். ஸோ அதனால் அதில் அந்த முயற்சிகளில் இறங்குனோம்னா இறங்கலாம். சில மாணவர்கள் ஆராய்ச்சி படிக்கணும், இல்லை ப்ரொஃபஷனல் கோர்ஸ் ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க அப்படின்னா, நான் இப்போ இந்த மாதிரி தான் அப்ளை பண்ணேன், போன வருஷம் எனக்கு கிடைக்கல, ஸோ இந்த வருஷமாவது கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கிற மாணவர்கள் தாராளமாக இப்போ அப்ளை பண்ணலாம். இப்போ அப்ளை பண்ணீங்கன்னா நீங்கள் கேட்ட கோர்ஸு நீங்கள் கேட்ட இடத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதற்கு உங்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுக்திகளும் சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும்.
அதே மாதிரி இரண்டாவது திருமணம், முதல் திருமணம் ஏதோ ஒரு சின்ன பிரச்சனையினால ஏதோ ஒரு பிரச்சனையினால பிரிஞ்சிட்டீங்க, டைவர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா இரண்டாவது திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இப்போ முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். இப்போ ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் சரி, இரண்டு பேருமே வந்து இரண்டாவது திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா தாராளமாக இப்போ முயற்சி செய்யலாம், அது கைகூடி வரும் அப்படின்னு சொல்ல முடியும். 11ஆம் இடத்தை பார்ப்பதனால உங்களுக்கு ஆசைப்பட்டதெல்லாம் நிறைவேறும். ஏன்னா ஆசைகள் நிறைவேறும் இடம் அது. அந்த இடத்தை குரு பார்க்கறதுனால அவரோட ஸ்தானம் தான் அதுவுமே. குரு கும்பராசிக்கு 11ஆம் இடம் தனுசு, அவருடைய ஸ்தானம் தான். ஸோ பார்க்கிறார். 11ஆம் இடம்ங்கிறது ஆசையை தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு இடம். ஸோ நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நடக்கும் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கொடுப்பினைகளை பொறுத்து. போக உங்களுடைய லாபம், சேமிப்பு அதெல்லாமே கூடும். செய்தொழிலில் லாபம், அதே மாதிரி அதில் சேமிப்பு, செலவுகள் குறைந்து சேமிப்புகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். மூத்த சகோதரன் எப்படி வந்து ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு தாய்மாமன் வந்து உறவு மேம்படுமோ அதே மாதிரி மூத்த சகோதரன் அப்படின்னா என்ன, அக்கா அண்ணன் அப்படிங்கிற மாதிரியான மூத்த சகோதரன் அவங்களுடைய உறவுகளும் வந்து ஆக்சுவலாக உங்களுக்கு மேம்படும். அவர்கள் மூலமாக அனுகூலம் உண்டாகும், உதவிகளும் கிட்டும். யாராவது பேச்சுவார்த்தை இல்லை, பிரிஞ்சிருந்தீங்க ஏதாவது பிரச்சனைனால அப்படின்னா இப்போ ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகளையும் நீங்கள் தாராளமாக இறங்கலாம். ஸோ இதுதான் வந்து ஆக்சுவலாக கும்ப ராசிக்கு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு சப்போர்ட். இந்த குரு, இந்த கோச்சார குரு கொடுக்கக்கூடிய சப்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வகையான காரகங்கள்ல தான் கொடுக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய காரகங்கள் இருக்கு, ஆனால் எல்லாத்தையும் ஒரே வீடியோவில் சொல்ல முடியாது இல்லையா? அதனால தான் ஒரு குறிப்பிட்ட காரகங்களை மட்டும் எடுத்து உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இப்படி சொல்லப்பட்ட காரகங்கள்ல ஏதாவது ஒரு விஷயங்கள்ல கும்பராசிக்காரர்கள் நீங்கள் இறங்குறீங்க அப்படின்னு சொன்னால் தாராளமாக இறங்கலாம். இறங்குறதுக்கு முன்னாடி அந்த காரகத்திற்கு தேவையான உங்களுடைய ஜாதகத்தில் எந்த அளவுக்கு வாய்ப்புகள் உள்ளது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கப்புறமாக இறங்குங்க. இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக இந்த guru peyarchi 2025 உங்களுக்கு துணையாக நிற்கும். ஸோ இதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸையும் வந்து கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். ஸோ இன்னும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களை டைம் டு டைம் வந்து சேரும். ஸோ இன்னொரு நல்ல வீடியோவோட நல்ல விஷயத்தோட உங்களை வெகு சீக்கிரம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.